அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ. இந்த வீடியோ ஏற்கனவே இந்த மாதிரி வீடியோ நிறைய பேர் போட்டிருக்காங்க. இருந்தாலும் என்னோட பங்குக்கு நானும் ஒரு வீடியோ போடலாம்னு வந்து இந்த வீடியோ. எதுக்காக இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னா, குழந்தைங்கள் பொதுவாக வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதுக்கப்புறம் காய்ச்சல் வருது அப்படின்னு, வாமிட் வருது அப்படின்னா எதுக்கு காரணம் டாக்டர்கிட்ட போய் கேட்குறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த ஜங்க் ஃபுட்டான குர்குரே, இந்த லேஸ் அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்றதுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வருதுன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே அந்த குர்குரேலலாம் என்ன இருக்குன்னு நிறைய பேர் தீயை வச்சு காட்டாங்க. இருந்தாலும் நான் என் சைட்லேருந்து அந்த குர்குரேல என்ன இருக்குது, எப்படி தீ பிடிக்கி அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா அதில் வந்து என்ன கண்டென்ட் ஆட் பண்ணியிருக்காங்கன்னே தெரியல. இப்போ பாருங்கள், தீப்பெட்டி எடுக்கிறோம். நம்ம வந்து அதை குர்குரே வந்து பாருங்கள் எப்படி கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்குன்னு. அதாவது நம்ம வீட்டில் செய்த பொருள் எதுவுமே இந்த மாதிரிலாம் தீ பிடிக்காது. இங்கே பாருங்கள், அதை பண்ணுறப்பயே அந்த மெழுகு மாதிரி ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த மெழுகு மாதிரி வர்றது தான் பிள்ளைங்களோட வயிற்றுக்குள்ளே போயிட்டு, பிள்ளைங்களோட வயிற்றுக்கு போயிட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது. ஸோ இதை வந்து நம்ம தவிர்த்தாலே குழந்தைங்களோட ஆரோக்கியத்தை நம்ம பாதுகாத்துக்கலாம். அதுபோக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய்லாம் இருக்குது. அந்த மாதிரி பொருட்களை நம்ம கொடுத்து பிள்ளைங்களோட ஆரோக்கியத்தை நம்ம வந்து கண்டிப்பாக அதுக்கு வந்து நம்ம அவங்கள வந்து பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை. ஸோ இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்காதீங்க. அடுத்தபடியாக ஜெல்லி. இந்த ஜெல்லி பற்றிய வீடியோ அடுத்து நான் இப்போ போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஜெல்லி, இந்த ஜெல்லியில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ ஜெல்லி அது ஓப்பன் பண்ணுறோம். ஜெல்லி சாப்பிட்றதுனாலுமே குழந்தைங்களுக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது. எல்லா நோய்க்கும் அறிவு காரணங்கள் வந்து இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்டு தான். இதுதான் பிள்ளைங்க நிறைய விரும்பி சாப்பிட்றாங்க. அது வந்து கலராக வருது. இந்த கலரிங்க்கு என்னெல்லாம் சேர்த்தாங்கன்னு தெரியல. இதை யாரும் கேட்க மாட்டேங்காங்க. ஜெல்லி அமுக்குனா இந்த மாதிரி ஜூஸாக வருது. அதில் இந்த மாதிரி கம்பெனிகளை தடை செய்யணும். அதுக்கப்புறம் கடைகளுக்கு வந்தால் தானே கடைக்காரங்க வந்து வாங்கி விற்பாங்க. வர்றதே தடை செய்யணும். அது அரசாங்கம் தான் பார்த்து தான் செய்யணும்.
பாருங்கள், நல்லா பாருங்கள். வந்து நம்ம இது பண்ணி விட்டுட்டோம், பண்ணிட்டோம். சரி, வந்து பாருங்கள், பிளாஸ்டிக் மாதிரி ஒரு இது வருது. நல்லா பாருங்கள், பிளாஸ்டிக் மாதிரி இது வருது. இது என்னதுன்னு தெரியல. இதை யாராவது ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் இதுக்கு வந்து நடவடிக்கை எதுவும் எடுப்பாங்களா? ஸோ குழந்தைங்களுக்கு நம்ம தான் நம்ம குழந்தைங்களை பாதுகாக்கணுங்க. பாருங்கள், ஜெல்லி தான் இருந்துச்சு, பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சு. உள்ளே இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் இது வருது. இது கண்டிப்பாக வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும் குழந்தைங்களுக்கு. குழந்தைங்களுக்கு ஏற்கனவே டைஜஷன் ப்ராப்ளம் இருக்க தான் செய்யும். ஸோ நம்ம இந்த மாதிரி பொருள் வாங்கி கொடுத்தா இன்னும் நம்ம குழந்தைங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வரும். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி ஜெல்லி, இந்த மாதிரி குர்குரே மாதிரி லேஸ் மாதிரியான ஐட்டங்களை வாங்கி கொடுக்காதீங்க. இங்க பாருங்க, நூல் மாதிரி இருக்குது. இங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குது. இதே மாதிரி சாப்பிட்டால் தீ பிடிக்கிறதையும், இந்த மாதிரி தீ பிடிக்கிறதையும், இந்த மாதிரி பிளாஸ்டிக் சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். அவங்கள காக்க வேண்டியது நம்மளோட கடமை. தயவு செஞ்சு இந்த மாதிரியான பொருட்களை வாங்கி கொடுக்காதீங்க. குழந்தைங்க கேட்டாலும் வேறு விதமான பொருட்களை வாங்கி விடாத, கடலை மிட்டாய், அந்த எள்ளு மிட்டாய், அந்த மாதிரியான தின்பண்டங்களை வாங்கி பழகுங்க. தயவு செஞ்சு இதை கொடுக்காதீங்க. நன்றி.